ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மார்கழி 10ஆம் நாளோட மினி விழாக்கு தான் காலையில் 4:30 மணி போலலாம் என்னோட நாள் வந்து தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எப்படிக்கா டெய்லிக்குமே தலை குளிச்சுட்டு ஹேர் வந்து மெயின்டைன் பண்ணிங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. டெய்லிக்குமே தலை குளித்தாலுமே வந்து ஷாம்பு வந்து 2 நாளைக்கு ஒரு டைம் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். அது மட்டும் இல்லை, காலையில் வந்து தலை குளிச்சுட்டு ஒரு 10 மணி போல் நல்லா காய வச்சுட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிடுவேன். அப்படி இருக்கும்பொழுது வந்து ஹேர் ஃபாலும் அதிகமாக வந்து ஆகாது. இப்படி தான் வந்து காலையில் எழுந்துச்சானாலும் என்னுடைய முடியை வந்து ஓரளவுக்கு வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். முடி வளரலனாலும் பரவாயில்ல, கொட்டாமல் இருந்தாலே போதும். அப்படி தான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் காலையில் விளாகில் வந்து சொல்லியிருந்தாலே ஒரு உட்டு வந்து கடல்லேருந்து மிதந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து இந்த உட்டு தான். 2 வருஷத்துக்கு மேலாயிருச்சு. என்னோட கணவர் வந்து கடல் தொழிலுக்கு போகும்போது வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது எப்படி எங்கேருந்து யூஸ் பண்ணுறாங்க, எப்படி என்னன்னு சரியாக தெரியல. வீட்டிலேருந்து உள்ள நில இது வந்து கட்டாயி வந்திருக்குமா எப்படின்னு தெரியல. மொத்தம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோவுக்கு மேலேயே இருக்கும். வீட்டில் வைக்கிறதுக்கு இடம் வந்து சரியாக செட் ஆகலை. அதனால் பூஜை அறையில் வந்து வச்சுட்டேன். பெருமாளோடைய நாமம் போட்டு அழகாக வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப வந்து குட் வைப்ரேஷனாக வந்து இருக்குது. அந்த மாதிரி வந்து வுட்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்கள் மறக்காம. எனக்கு தெரில அது எப்படி எதுலேருந்து வந்ததுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி கோலமாவுமே வந்து பார்த்திங்கன்னா டாடா ஏஸ்லேருந்து கொண்டு வந்தாங்க. போன வருஷம் வாங்கின கோலமாவு வச்சு தான் இன்ன வரைக்குமே 10 நாளைக்கு வந்து ஓட்டிட்டேன். இன்றைக்கி வந்து வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே 10 10 ரூபா பாக்கெட்டு தான். மொத்தம் 130 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருந்தேன். 10 ரூபா பாக்கெட்டு 10, அப்புறம் 20 ரூபா பாக்கெட்டு வந்து 2 தந்தாங்க. சேர்த்து எல்லாமே 130 ரூபா வாங்கிட்டாங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின இருக்குமே நன்றி.